இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. Astro bakthi talks என்கிற இந்த காணொலியிலே வார பலன் அப்படிங்கிற பகுதியிலே ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரை உள்ள வார ராசி பலனை தொடர்ந்து காண இருக்கிறோம். வாருங்கள் நேயர்களே. வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. புதன் என்கிற புத்தியை ஆட்சியாக கொண்ட உங்களுக்கு இந்த வாரத்திலே உங்க ராசியின் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்திலிருந்து சந்திரன் புறப்படுகிறார், உத்திராட நட்சத்திரத்திலிருந்து. அதனால் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரிக்ஷனை கொடுக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியல. கொஞ்சம் சிக் ஃபீல் அப்படின்னு சொல்லுவோம், எதுவும் செய்யணும்னு ஒரு தோணலைங்க அப்படின்னு சொல்வீங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் உத்வேகம் வந்துடும், செய்யலாம் அப்படின்னு எண்ணங்கள் வரும், கொஞ்சம் ஓட்டங்கள்லாம் வரும். எதையுமே அந்த தேடுதல் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போவீங்க. சோஷியல் மீடியாவில் தேடுறது மட்டும் கொஞ்சம் விட்டுடுங்க, ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகும். அதில் உங்களை நீங்கள் என்ன தேட வந்தீங்களோ அதை ஃபோக்கஸ்டாக உங்கள் புஸ்தகங்கள் வாழியால் பார்த்துருங்க. புக், பென் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பேனா எட்டு எழுதுங்க. புதன்னாலே பேனா பேப்பர்னு எடுத்துக்கிடுங்க மைண்டில், அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இந்த மகர ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஐந்து கிரகச் சேர்க்கைகளுடைய கூட்டானது உங்கள் வாழ்க்கையிலே புதிய எண்ண ஓட்டங்கள், இந்த எழுத்து படைப்பாற்றுகள் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இது. பேப்பர் இங்கெல்லாம் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு, பிரிண்டிங் பேப்பர்ஸ் போடக்கூடியவங்களுக்கு, இந்த விசிட்டிங் கார்ட்ஸு, இந்த மேரேஜ் கார்ட்ஸு போடக்கூடிய பிரிண்டிங் ப்ரெஸ் எல்லாம் வச்சுருப்பவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டே. அன்னையிலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்ல முன்னேற்றங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கக்கூடிய வாரம் இது. கௌரவம், இந்த you music ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் ஆர்டிகல்ஸ்லாம் எழுதக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு சந்தோஷங்கள், வருமானங்கள்லாம் வரும். உங்கள் ராசியினுடைய ஒன்பதாம் இடத்திலே அமரக்கூடியதான கும்பராசியிலே இருக்கக்கூடியதான ராகுவை குருவின் பார்வை பார்க்குது, உங்கள் ராசியிலிருந்து பார்க்குது.
அதனால் உங்களுக்கு லாபம் வரும். காரியங்கள் தடைப்பட்ட காரியங்கள் திருப்பி நடக்க ஆரம்பிக்கும். சந்திரன் அதோட குரு சந்திரனாக சேர ஆரம்பிக்கும். குபேரனை நோக்கி ஓடக்கூடிய விஷயங்களாக இருப்பதனாலே லாபங்கள் உங்களை வந்து சேரும். அதனால் நிறைய பண வரவுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த வாரத்தில் இருக்குது. செலவு கம்மி, வரவு ஜாஸ்தின்னு வச்சுக்கலாம். சுப விரயங்களாக இருக்கும், கொஞ்சம் அதையும் பார்த்துக்கணுங்க. கல்யாண வேலைகள், அது ரிலேட்டடாக கொஞ்சம் பண சிக்கல்கள், வியாபாரத்து விஷயத்திலே பெரிய விஷயங்களாக யோசிக்காமல் சின்ன சின்ன விஷயங்களாக பிட்ஸ் அண்ட் பீசஸாக பண்ணும்போது லாபங்கள் எல்லாம் உண்டு. புதிய முயற்சிகள் மட்டும் நம்ம லாங் டேர்ம் எக்ஸ்பேன்ஷன்ஸ் எதனா பண்ணலாமா அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் தள்ளி வைங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு இப்போ வேண்டாம், மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு நாற்பது நாளைக்கு அப்புறம் செய்யக்கூடிய காரியங்களாக வைத்து கொண்டீர்களா நல்லது. அடுப்படியில் வேலை செய்யும்போது குழந்தைகளை பக்கத்தில் வச்சுட்டு வேலை செய்யாதீங்க, அது கொஞ்சம் காஷன் வச்சுக்கோங்க. இந்த வாரம் முழுக்கமே நீங்கள் எவ்வளவு தூரம் நீங்கள் சுவாமி வழிபாட்டுக்கு அப்புறம் வேலை செய்யுங்களோ, விளக்கு பொருத்திட்ட பிறகு தான் வீட்டை மற்ற வேலை செய்யணும்னு வச்சு பண்ணுறீங்களோ அவ்வளவும் நல்லது. ஐந்து ரெண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் கூடுதல் வாய்ப்பை உங்களுக்கு தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி நண்பர்களே. உங்கள் ராசியின் ஏழாம் இடம் அப்படிங்கிற இடம் கலத்திரஸ்தானம் சொல்லுவாங்க, தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரிய புத சுக்கிர செவ்வாய் என்கிற நான்கு கிரக சேர்க்கை ஒன்றா உட்காந்துருக்கு. அப்போ நாலு கிரகம் எப்படி இருக்குன்னா சந்திரனோட சேர்ந்து உங்கள் ராசிநாதனோட சேர்ந்து உங்களை வழிநடத்த போகிற வாரமாக அமைகிறது. நிறைய விஷயங்கள் புதுசாக யோசிப்பீங்க. இந்த வாரம் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு உங்களுக்கு மனசில் நிறைய இருக்குது. குடும்ப சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைய இருக்குது. குழந்தைகள் வளர்ச்சி, பிரயாணங்கள் விஷயம், புதிய இடங்களுக்கு சென்று பார்த்து சந்தோஷப்படுதல். இது வரைக்கும் நான் இந்த இடத்தெல்லாம் போனதே இல்லைங்க, இப்போ போயிட்டு வரணும்னு யோசனை வந்தது வந்துட்டேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய கொஞ்சம் ஃப்ளையிங் பெனிஃபிட்ஸ்னு சொல்லுவோம், அப்படியெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்திலே உங்களுக்கு இருக்கிறது. அது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் தருவதாக அமைகிறது.
இந்த வாரத்தில் பைசா கொஞ்சம் கராராக இருந்துக்கிடுங்க. எக்ஸ்ட்ரா செலவு வரதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. அது கொஞ்சம் கராராக பைசா ரிலேட்டடில் இருங்க. அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்டும் இருக்குது. அதனால் கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் கராராக இருந்துக்கிடுங்க. எதையுமே நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புகளையெல்லாம் நம்ம பேக்கெட்டில் பைசாவை மாறினா தான் கன்வர்ஷன் பெனிஃபிட்னு சொல்லுவோம். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் சிறப்பாக முன்னேற்றமாக இருக்கக்கூடிய காரியங்கள் மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். புதிய முயற்சி, ஒரு பெரிய மாற்றம் செய்யணும், இடத்தையே மாற்றணும், இல்லை தொழிலை மாற்றிக்கணும் அப்படின்னா இப்போ தான் பட்டிங்காக வளர ஆரம்பிச்சிருக்கீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்ல ஸ்திரமான பிறகு அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. மார்ச்சுக்கு அப்புறம் செஞ்சு பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு நல்லது நடக்கும்னு அட்வைஸ் கொடுக்கலாம். தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ வேண்டாம். கல்யாண காரியங்கள் தடைபட்டுக்கிட்டு இருக்குது சார், இன்னும் பெருசாக நடக்கலைங்களே அப்படின்னா இன்னொரு பத்து நாள் கழித்து பாருங்கள், டெஃபினட்டாக நடக்கும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பினாலே ஒரு நல்ல மாற்றமும் உண்டாகும், கொஞ்சம் செலவும் உண்டாகும். அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குழந்தைகள் வழியிலே கொஞ்சம் மனசில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கலகலப்பு சூ கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளாம் இருப்பதனால் அவங்களோட விளையாடுங்க, அவங்களோட கண்ட டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. குடும்ப செலவை செலவுன்னு எடுத்துக்காமல் சுபபரியம்னு மனசில் எடுத்துக்கிடுங்க. அப்போ உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். குறிப்பாக வியா வாகனத்தினுடைய செலவுகள் செலவு கிடையாது, உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. ஆடம்பர செலவு அப்படின்னு வரும்போது தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இன்சூரன்ஸ் மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ரினியூவல் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஆரோக்கிய குறைபாடுக்கான வாய்ப்புகளும் காட்டுறது. வசந்த பஞ்சமி இருபத்தி மூணாம் தேதி இருக்குது. ராகி அம்மனை வழிபட உங்களுக்கு திருப்தியான வாழ்வு கிடைக்கும். ஏழு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணம் இந்த வாரம் உங்களுக்கு துணை புரியும். வாழ்க வளத்துடன்.